Hi, good afternoon. Point Pelee சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. நாங்கள் Mars board walk அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். வாங்க, நாம் இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
சிக்கன் பார்பிக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அப்புறமா சாப்பிடணும். பசங்கெல்லாம் அந்த பீச்சில் போய் விளையாடணும் அப்படின்னாங்க. ஸோ நானும் வந்து இன்னைக்கு பீச்சு தண்ணியில் வந்து விளையாட போகிறேன். எங்கே போகிற? Birthday boy.
What? I have thousands of times. Same. Every time I go to swimming class, I'm like,
நானும் வரட்டுமா தண்ணியில் இறங்க?
Every time. No, no. I've been like
போகிறோம் போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து பீச்சுக்கு போக போகிறோம். இந்த இடத்துல இருக்கிற பீச்சுக்கு இப்போ தான் வரோம். பசங்க எல்லாமே வராங்க. நானுமே இன்னைக்கு தண்ணியில் இறங்க போகிறேன். ஸோ ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கிளம்பியாச்சு. இதுதான் பீச். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. யாருமே இல்லை, ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும் இங்கே உட்காந்துருக்காங்க. ஹலோ, தண்ணி எப்படி இருக்கும்னு தெரியல. இல்லை, யாருமே உள்ளே இறங்கல.
நீ தண்ணி போல ஸ்விம் பண்ணில. ஸ்விம் பண்ணில.
ஸ்விம் பண்ணலாமா?
ஆமா.
அங்க பாருங்க, ஒரு ஷிப்பு நிக்குது அந்த இடத்துல. பசங்கெல்லாம் இங்க நிக்கிறாங்க.
தண்ணியை பார்த்தோன்னே மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து தண்ணிக்குள்ளே இறங்க போகிறோம். லாஸ்ட் இயர் வந்து ஒன் டைம் இந்த மாதிரி ஜூலை டைமில் தான் தண்ணியில் இறங்கி விளையாண்டோம். ஸோ இன்றைக்கி வந்து எப்படி இருக்கும்னு தெரியல. லைட்டாக ஜில்லுன்னு தான் இருக்குது. உள்ளே கொஞ்சம் நேரம் வந்து இருந்துட்டோம்னா வார்ம் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல வார்மாக இருக்குது, ஒரு இடத்துல ஜில்லுன்னு இருக்குது. ஏன்னு தெரியல. தண்ணியோட அந்த டெம்பரேச்சர் வந்து மாறி மாறி வந்துட்டு இருக்கு. தமிழை தண்ணிக்குள்ளே இறங்க கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறான், கரையிலேயே இருக்கிறான். ஆனால் மஹி வந்து அப்படி கிடையாது. நாள் ஃபுல்லாக அந்த தண்ணியில் விளையாட சொன்னால் கூட விளையாண்டுட்டு இருப்பான். ரொம்ப தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆழமே இல்லை. நம்மளோட முழங்கால் ஹைட்டுக்கு தான் ஆழமே இருக்குது கிட்டத்தட்ட ரொம்ப தூரத்துக்கு. அதனால் கிட்ஸு தண்ணியில் இறங்குனா நம்ம வந்து ரொம்ப பயப்பட தேவையில்லை. தண்ணி வந்து கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்குது. பழகிடும்னு நினைக்கிறேன். எனக்கு ஸ்விம்மிங் கொஞ்சமாக தெரியும். இங்கே ஸ்விம்மிங் கிளாஸ் போயிட்டு கற்றுக்கிற மாதிரிலாம் இல்லை. எங்கள் ஊரில் கிணத்துல சின்ன வயசில் பழகுனது. தண்ணிக்குள்ளே விழுந்தா வெளியே வர தெரியும். அந்த அளவுக்கு தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். மஹி ஸ்விம்மிங் கிளாஸில் பார்த்தீங்கன்னா டீப்பாக சூப்பராக சொல்லி கொடுக்குறாங்க. ப்ரொஃபஷ்னல் லெவலில் வந்து நான் கற்றுக்கிட்டது இல்லை.
இங்க வா. ஐயோ, நீச்சல் அடிக்கிறான் தம்பி. இங்க வாடா. இங்க வா. அவன் பாருங்களேன். இங்க வா, அம்மா சொல்லி தரவா. உங்க டீச்சர் சொல்லி தந்தாங்களா? அவன் தெரியுதானா? இப்படி இப்படி ஆடி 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 ஆடி.
அடி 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 அடி.
The water.
தமிழே ஸ்விம் பண்றேன் செல்லக்குட்டியே.
Yeah, I know. Uh-uh. The monster!
தண்ணி வந்து கிரீன் கலர்ல இருக்குது. அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் உள்ள இறங்குறப்பதான் வந்து நமக்கு ஜில்லுன்னு இருக்கு. போக போக வந்து நல்லா வார்மா இருக்கு. ரொம்ப தூரத்துக்கு நீங்க நடந்தே போகலாம். டீப்பா கிடையாது, வெறும் சாண்டா தான் இருக்குது. அதனால கிட்ஸ் எல்லாம் வந்து விளையாடுறது வந்து இங்க பயம் இல்லை. இங்க பாரு, என் தமிழே வந்து உள்ள இறங்கி இருக்கிறான்.
Stop the water!
So மகி வந்து அங்க விளையாண்டுட்டு இருக்கா.
It's on!
இங்க பாரு. தமிழ் வந்து ஸ்விம் பண்றானா, ஸ்விம்மிங் கிளாஸ் போறோம், ஆனா ஸ்விம் பண்றேன்னு சொல்லிட்டு இது தண்ணிக்குள்ள விளையாண்டுட்டு இருக்கான். செம ஜாலியா இருக்கு. தமிழ் இங்க பாரு, மண்ணா கிடக்குது பாரு காலெல்லாம். போதும் போதும், மறுபடியும் மண்ணுல இறங்காது. ஓகே போலாமா? எல்லாத்தையும் பொறுக்குங்க,
Hey, I'm not going out. I'm staying here.
எல்லாத்தையும் பொறுக்குங்க.
Where are we swimming?
ah Ah
Ah, the waves!
இங்க கொண்டாங்க தமிழ. போலாமா? எவ்வளவு நேரம் இங்க விளையாடுவ? ஆ அதான் 2 மணி நேரம் விளையாண்டாச்சு, வாங்க போலாம். இதுக்குள்ள போதும், போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம். ஓடுங்க ஓடுங்க. ஆ தமிழ் ஷூ போடு. பீச்சில் விளையாண்டுட்டு இப்போ நாங்கள் அங்கே போகிறோம்.
Wave! Army!
இன்னைக்கு வந்து வெயிலே இல்லை, நல்லா வார்மாக இருக்கு. குளிரவும் இல்லை, வெயில் அடிக்கவும் இல்லை, சூப்பராக இருக்கு.
கால் குத்துது.
அப்படிதான் இருக்கு, வா போலாம். தமிழ் கோ.
அங்கிருந்து கிளம்பி இப்போ நாங்கள் நார்த் வெஸ்ட் பீச்சுக்கு வந்திருக்கோம். Point Pelee இதுதான் மெயினான பீச்சு. இங்கே வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். நாங்கள் வந்து பார்பிக்யூ போடணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்கள் வேறு இடத்துக்கு போனோம். இல்லைன்னா இங்கே தான் வந்திருப்போம். எப்போதுமே இங்கே தான் வருவோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா ஷிப்பு, அது என்னன்னா யூஎஸ்ஏலேருந்து டூரிஸ்ட் மாதிரி இங்கே விசிட் பண்ண வருவாங்க. ஒன் டே ஃபுல்லாக இங்கே அவங்க ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் திருப்பி அந்த ஷிப்பு வழியாக யூஎஸ்ஏக்கு போயிடுவாங்க. ஸோ அதுக்கு தான் அங்கே நிற்கிது.
இந்த பீச்சில் நல்லா வளவளப்பான கல் வந்து நிறைய இருக்குது. நல்லா ஷைனிங்காக இருக்குது. அதை எதுக்கு யூஸ் பண்ணாலும் நம்ம அழகுபடுத்தலாம் வீட்டில் எங்கேயாவது வச்சு. நான் வந்து எங்களோட மணி பிளான்ட்டில் போடுறதுக்காண்டி கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். மகியும் வந்து அந்த சைடு கலெக்ட் பண்ணிட்டு இருக்கா. எப்போவுமே வந்து அந்த ஷெல்லு மாதிரி கலெக்ட் பண்ணுவோம். இன்னைக்கு வந்து ஷெல்லு எதுவுமே இல்லை. அதனால அந்த கல்லை மட்டும் கொஞ்சம் வந்ததுக்கு எடுத்துகிட்டு போகலாம் சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கேன். தமிழ் தண்ணிக்குள்ளே போக ட்ரை பண்ணா நாங்கள் தான் பிடிச்சி உட்கார வச்சுருக்கோம். சும்மா கல்லையாவது போட்டு விளையாடுதா அப்படின்ட்டுன்னு. ஏன்னா இப்போ தான் அவனை ட்ரெஸ்ஸை மாற்றி கூட்டிகிட்டு வந்தோம். மறுபடியும் உள்ளே இறங்குனானா திரும்பி வரமாட்டான். ஏன்னா அவனுக்கு இந்த தண்ணியில் விளையாட வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ மழை வர மாதிரி இருக்கனால அலோவ் பண்ண மாட்டோம். அங்கே பாருங்க, குட்டி போட்டில் வந்து அந்த ஷிப்புக்கு வந்து ஆட்களை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் மார்ஷ் போர்டு வாக்குக்கு போகலான்ட்டு இருக்கோம். அது என்னன்னா சதுப்பு நிலம் சொல்லுவாங்க. நடுவுல வந்து நடப்பாதை மாதிரி இருக்கும். சுற்றிலையும் வந்து புல் அந்த மாதிரி நிறைய தாவரங்கள் அந்த களிமண்ணில் இருக்கும். அதுதான் மார்ஷ் போர்டு வாக்கு. ஸோ இப்போ நாங்கள் இங்கேருந்து நடந்து தான் கிளம்புறோம். ஏன்னா அது பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி கொஞ்சம் தூரத்தில் இருக்குது.
இன்னைக்கு நாங்கள் மார்ஷ் போர்டு வாக்கு இதை போயிட்டு சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இந்த பூலாம் அழகா இருக்கு. அங்கே போட்லாம் இருக்கு பாருங்க, அதில் கூட நம்ம காசு கட்டி போகலாம் அதில். ஸோ இங்கே பாருங்க, தண்ணி இதெல்லாமே. இது மேலே ஏறி நம்ம போயிட்டு வியூவை பார்க்கலாம். இங்கே பாருங்க, எல்லாம் நெல்லம்பயிர் மாதிரி இருக்குது. இங்கேருந்து பாருங்க அந்த வியூ எப்படி இருக்குன்னு, அழகா இருக்கு. சுத்திலும் பாருங்க, இதெல்லாமே புல்லு தான். அது எவ்வளோ முளைச்சிருக்கு. இதில் வந்து நல்லா வாக் பண்ணி தூரமாக நடந்து போகலாம்.
இங்கே இருக்கிற தண்ணி எப்போதுமே வத்தவே வத்தாது. ஃபுல்லாக ஆறு மாதிரி இருக்கு. அதுக்கு மேலே இந்த புல் வந்து வளர்ந்துருக்கு. அதுக்கு நேம் என்னன்னு தெரியல. இங்க வந்து எழுதியிருக்காங்க ஒரு இடத்துல, டிஃப்ரெண்டா தான் இருக்கு. சதுப்பு நில காடுகள் இதுக்கு பேரு. ஸோ வந்து நம்ம கீழே இறங்கிட்டு அந்த போர்டு வாக் இருக்குல்ல, அதுல வந்து சுத்திலையும் ஒரு 3 கிலோமீட்டராவது வரும்னு நினைக்கிறேன். அதுல வாக் பண்ண போறோம். அது வியூ பார்க்கறதுக்காண்டி தான் இந்த டென்ட் மேலே வந்து நாங்கள் ஏறணும். இப்போ நாம இதுல நடந்து போயிட்டு ஃபுல்லா எப்படி இருக்கு அப்படின்ட்டுன்னு நம்ம சுத்தி பார்க்கலாம்.
இங்கே பாருங்க, இது தாமரையா அல்லியான்னு தெரியல, அந்த ஒரு செடி இங்கே இருக்கு.
இதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன? அங்கே பாருங்க, இந்த செடியிலேருந்து எல்லோ கலர் பூ வருது. இங்கே ஒயிட் கலர் பூ இருக்கு. சுற்றிலே இந்த போர்டு வாக்கில் வந்து நம்ம நடக்கணும், அவ்வளோதான். இந்த செடி பாருங்களேன், அப்படியே கம்பு செடி இருக்கும் பாருங்களா, அது மாதிரியே தெரியுது பார்க்கறதுக்கு. ஆனால் கம்பு கிடையாது. எங்கம்மா? ஏய் ஆமா, அழகா பூ பூத்துக்கு பாருங்க. அல்லி பூ தான் நினைக்கிறேன். இதை பார்த்தா தான் தெரியுது. அழகா இருக்கு. அங்க பாருங்க, எல்லாரும் படகு சவாரி செய்யறாங்க. சுத்திலும் தண்ணி தான் இருக்குது. ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹலோ, இது தாமரை தான். அது தண்ணி இருந்துச்சுன்னா ஊத்தி பார்த்தா தெரியும் ஒட்டுமா ஒட்டாதான்னு.
இல்லை, அந்த இலை தான் இப்படி விரிஞ்சிருக்கு. உயிரோட தான் இருக்கு. ஆமாம், அப்பதான் வரும்.
இங்க பாருங்க, அங்க ஆமை தெரியுது.
எனக்கு தெரியுது.
ஏய் மாமா,
நல்லா தெரியுது பாருங்க.
Where?
அது உசுரோட இருக்கா செத்து போச்சான்னு தெரியல, ஆனா இருக்குது.
இங்க வா.
அங்கங்க இந்த மாதிரி சிட்டிங் பெஞ்ச் வந்து இருக்குது. ஒரு 10 அடிக்கு ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. இங்க உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்கறதுக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அங்க பாருங்க ஸ்வான் இருக்கு. ஒரே ஒரு ஸ்வான் மட்டும் இருக்கு. கீழே தண்ணி வந்து கலங்கலா இருக்கு. நம்ம ஊர் களிமண் இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது.
தமிழ் கோ தமிழ்.
இந்த புல்லை சும்மா புடுங்கலான்னு ட்ரை பண்றேன், முடியவே இல்லை. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு. நம்ம ஊர் தெப்ப புல்லுலாம் இருக்கும் பாருங்க, நம்ம பாய் கட்டுற புல்லுலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பயங்கர ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதுக்குள்ள விழுந்தோம்னா நம்மளால எந்திரிச்சு வர முடியாது போல இருக்கு. புதக்குழி மாதிரி இருக்குமாமா. அதனால முக்கியமான இடத்துல வந்து சேஃப்டிக்காண்டி பென்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம சேஃபு இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி வெறும் கட்டை மட்டும் போட்டு வச்சிருக்காங்க. பார்த்தாலே பயமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி திகிலான காட்டுக்குள்ள தனியாக விட்டு எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்குது. ஏன்னா இதுல நடந்தோம்னா நல்லா வாக் பண்ணலாம். கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டருக்கு மேல வந்து சுத்தி சுத்தி வருது. வேகமா நடக்கிறது இதெல்லாம் பண்ணலாம். ஆனா கிட்ஸுக்கு வந்து இது சேஃப் இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா பசங்க இருக்கிறப்ப அவங்க வந்து அவங்களுக்கு தெரியாதுல்ல, டக்குன்னு கீழே இறங்கிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இருக்கதா செய்யுது. எனக்கு இதுல வாக் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்குது. நம்ம ஊர்ல அந்த தோட்டத்துல நடப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கு. இது என்ன பக்கத்துல இருந்தா அடிக்கடி வரலாம். 1.5 மணி நேரங்கிறது அதிகம்தான், எப்பயாவது தான் இங்க வர முடியும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வரோம். எல்லாரும் சொல்லுவாங்க நல்லா இருக்குன்ட்டுன்னு, ஆனா உண்மையாலுமே ரொம்ப நல்லா தான் இருக்குது.
ஃபுல்லாக ஒரு ரவுண்டு சுற்றிட்டு இந்த சைடு வந்துட்டோம். மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மேலே அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் அந்த டெக்லேருந்து தான் நாங்கள் மேலே பார்த்தோம். ஒரு ரவுண்டு சுற்றி வந்தாச்சு.
இந்த இடம் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான் போல இருக்கு. நிறைய மக்கள் வந்து விசிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்க இங்க இருந்து நாங்க வீட்டுக்கு தான் ஸ்ட்ரைட்டா போறோம். டிப்புக்கு வந்து இந்த தடவை போகல. அங்க போறதுக்கு வந்து நிறைய நேரம் ஆகும். ஸ்ட்ரைட்டா கார்லயுமே நம்ம போக முடியாது. அந்த ஒரு ட்ரெயின் மாதிரி வரும், அது சாயந்தரம் 5 மணியோட க்ளோஸ்டு. அங்கேருந்து நடந்து வர முடியாது. ஸோ இங்கே தானே இருக்கோம். அடிக்கடி எப்படி இருந்தாலும் சம்மர்ல விசிட் பண்ணுவோம்.
வீட்டுக்கு போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
வீட்டுக்கு வந்துட்டோம். மிச்சம் மீதி இருக்கிறத டின்னராக சாப்பிட போகிறோம். ஹாட்டாக்கு பர்கர்லாம் நாங்கள் அங்கே போடவே இல்லை. ஒன்லி சிக்கன் பார்பிக்கு மட்டும்தான் போட்டோம். அதுக்கப்புறம் ஆம்லேட்டு இதெல்லாம் போட்டு சாப்பிட போகிறோம். சிக்கன் வந்து கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு, அதை வந்து சூடு பண்ணிவிட்டு ஆளு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் வெஜிடேரியன் பர்கர் இருக்குது, ஹாட்டாக் இருக்குது. நான் வந்து ஒரு சிக்கன் பீஸ் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் கொஞ்சம் தான் அங்கே சாப்பிட்டோமா, அப்புறம் தண்ணியில் விளையாண்டோம். அதுக்கப்புறம் வேறு எதுவுமே சாப்பிடல. இப்போ தான் சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால நிறையாவே பசிக்க ஆரம்பிச்சிச்சு. பைனாப்பிள் வாங்கிட்டு வந்திருந்தோம், அதை கிரில் பண்ணி சாப்பிட்லான்ட்டுன்னு. அங்கே செய்யலை, அதனால சரி இப்போயாவது செய்யலான்ட்டுன்னு அதை வெட்டிட்டு இருக்கேன். அதை வெட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, ஏன்னா நிறைய முள்ளு முள்ளாக இருக்குது. சரி ஃபஸ்ட்டு ஒரு 2-3 பீஸ் வெட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைமும் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். 3 பீஸ் வெட்டினேன், அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து கார்ன் ரெடி பண்ணலான்னு இருக்கேன். அதுக்காண்டி ஒரு 4-5 கார்ன் வந்து வாங்கி வச்சுருந்தோம். ஸோ அதையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு கிரில் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். லைட்டாக உப்பு, பெப்பரு இதெல்லாம் தூவி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
நேச்சுரல் கேஸ் அப்படிங்கிறனால ரொம்ப ஸ்லோவாக எரியுது. ரொம்ப நேரமாச்சு இது வச்சுவே. அவங்க அப்பா மஹியும் தமிழையும் ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் மஹி பர்த்டே ஃபோட்டோ ஷூட்டா? யாருக்கு பர்த்டே இன்னைக்கு?
பர்த்டே பாய் என்ன பண்றீங்க குப்பை கிட்ட உட்காந்துட்டு? அப்பாவும் பையனும் ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்காங்க. நாங்க எல்லாமே ஒரே கலர்ல தான் போட்டிருக்கோம்.
<laughs> Me too.
மீட்டுவா?
இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.